வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்றது வந்து பொது பலன்தான். அவரோட ஜாதகப்படி மாறி வர்றதுக்கு பலன்கள் உண்டு. இது பொது பலன் மட்டுமே. குரு பயிற்சி பலன் ஒவ்வொரு ராசியா பார்த்துட்டு வரும்போது இப்ப நம்ம விருச்சிக ராசி பலனை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி பலன் கொஞ்சம் நிதானமான ஒரு நன்மையை கொடுப்பார். அது வந்து லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். ரெண்டுமே சரிசமமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்வை செலுத்திட்டு இருந்த குரு இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போறனால உங்களுக்கு என்ன பாதிப்புன்னா, உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்வை செலுத்துறாரு. விரயஸ்தானத்தை பார்வை செலுத்த பிறகு குரு வந்து குடும்பஸ்தானத்தை பார்வை செலுத்துறாரு. குடும்பஸ்தானத்தை பார்வை செலுத்தினாலும் உங்களுக்கு நான்காம் இடமான கும்பஸ்தானத்தையும் பார்வை செலுத்துறாரு. அப்படிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து தீமை செஞ்சாலும் ஒரு பக்கம் நன்மையை செய்வார். அப்படி என்னங்க நன்மையை செய்வார்னு பார்த்தோம்னா, குரு விரயஸ்தானத்தை பார்வை செலுத்துறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து திருமண யோகங்கள் கைகூடும். நீண்ட நாள் தடப்பட்டு வந்த திருமணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விட்டு போன ஜாதகமும் விலகி போன உறவும் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்தத்திலேயே உங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த வருடம் உங்களுக்கு அவங்களே தேடி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, திருமண வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வகையில வந்து, ஏன்னா சுப விரயத்திலையும் இருக்காரு, குடும்பஸ்தலத்தையும் குரு பார்வை செலுத்துறாரு. குரு இருக்கிற இடக்க காத்திலும் பார்வை செலுத்தும் இடத்துல தான் நன்மை செய்வார். இதுல உங்களுக்கு வந்து திருமணத்தை ஏன் நம்ம பேஸ் பண்ணி சொன்னோம்னா, குரு பன்னெண்டாம் இடம் பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து விரு விரு விரயஸ்தானமாகும். அது வந்து சுப விரயமாகலாம். அது சுப விரயம் நீங்க எந்த விரயம்னாலும் எடுத்துக்கலாம். வீடு கட்டுறது ஒரு சுப விரயம் தான், குழந்தை பெற்றுக்கிறது ஒரு சுப விரயம் தான், நகை வாங்குறது ஒரு சுப விரயம் தான், திருமணம் செய்யறது ஒரு சுப விரயம் தான். அப்படி விரயத்துல நீங்க வந்து செஞ்சீங்கன்னா இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு நன்மையாகும். அதுபோல் குடும்பஸ்தானத்துல குரு பார்வை செலுத்தினால குடும்ப உற்பத்தி ஆகும். அது விருச்சிக ராசி வந்து ரெண்டாம் இடம் வந்து தனுசு, தனுசுல வந்து இப்ப மிதுனத்துல வந்து குரு ஏழாவது பார்வையை தனுசுக்கு பார்க்கறதுனால உங்க குடும்பஸ்தானம் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி குடும்பத்துல வந்து உங்க உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அது போக நாலாம் இடம் சுகஸ்தானம் நல்லா இருக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து மாணவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டோம் என்ன படிப்போம்னா ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு வந்து நினைச்ச இடத்துக்கு போயிடுவாங்க. மீதி எண்பது பர்சன்ட் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு போராடி தான் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கணுங்கிற ஆசை வந்து விருச்சிக ராசிக்காரருக்கு இந்த வருடம் வேணா அடுத்த வருடம் வச்சுக்கலாம். ஏன்னா அது கடைசி வரைக்கும் போவீங்க, ஒரு பேப்பர் இல்லைன்னு உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த செலவுகளும் காலங்களும் நேரங்களும் மிச்சமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் அந்த பக்கமே நீங்கள் போகாதீங்க. இந்தியாவில் வந்து உங்களுக்கு எந்த படிப்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் போங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும். அது போக வந்து நீங்கள் புதுசாக வந்து டூ வீலரை மாற்றுறதாலும் சரி, கார் மாற்றுறதாலும் சரி, இது இந்த வருஷம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு அது ஒரு சுபவரியம் தான். அதை பார்த்து நீங்கள் மாற்றிக்குங்க. எதையுமே வந்து பழசாக வாங்காமல் புதுசாக வாங்க பழகுங்க. ஏன்னா புதுசாக வாங்குனீங்கன்னா துலா ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் எதையுமே புதுசாக செஞ்சால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு ராசியுமே வந்து ரெண்டு பக்கம் இந்த உபயத்துக்கு அடுத்து வரக்கிறதுனால அவங்கள எல்லாமே புதுசு தான் வாங்கணும். அதில் கார் வாங்குறதாலும் சரி, பைக் வாங்குறதாலும் சரி, இல்லை டூ வீலர் எந்த இதை வாங்கினாலும் சரி, நீங்கள் வந்து புதுசாக வாங்கிக்கோங்க. பெண்களுக்கும் கொஞ்சம் நல்ல காலமாக தான் இருக்குது. நீங்கள் நினைச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுயதொழில் செய்யணும், வேலை பார்க்கணும் அப்படின்னா எதையுமே நீங்கள் வந்து வேண்டாம் இந்த வருடம். இல்லை ஏதாச்சும் வந்து நான் வேலை தேடிக்கு போகணும், இல்லை சாஃப்ட்வேர் துறையிலையோ அரசாங்க துறையிலையோ தனியார் துறையிலையோ நான் வேலைக்கு போகணும்னா இந்த வருஷம் அது கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் சொந்த முயற்சி எதாக இருந்தாலுமே வந்து நீங்கள் அடுத்த வருஷம் பார்த்துக்கோங்க. சொந்த கூட்டு தொழிலோ அல்லது சொந்த தொழிலோ வேண்டாம் இப்போதைக்கு. அதுபோக வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வந்து எதையுமே தானிய வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வந்து இப்போ நல்ல நன்மை நடக்கும். அதுபோக நகைக்கடை வச்சுக்கிறவங்களுக்கு இப்போ நல்ல நல்ல நன்மை நடக்கும். எல்லாமே உங்களுக்கு வந்து ஜாக்கிரதையாக செய்யணும். ஏன்னா கொஞ்சம் விட்டால் கூட உங்களுக்கு வந்து குரு வந்து உங்களுக்கு வந்து ஸ்தானம் சரியில்லை. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு ஆறு கிட்ட ஆகிறதுனால கொஞ்சம் வந்து அதை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செஞ்சாலுமே வந்து இது ஜாக்கிரதையாக செய்யுங்க. அதிக முதலீடு போடாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி பலன் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வரவும் செலவும் கம்மாக தான் இருக்குமே தவிர கஷ்டமும் நஷ்டமும் இருக்குமே தவிர நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலுமே அது நம்ம நம்ம நினைச்ச பரிகாரம் மூலமாக அதை நிறைவேற்றிக்க முடியும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி பரிகாரம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அருகில் உள்ள அம்மன் ஸ்தலத்துக்கு போய் ரோஜாப்பூ மாலை போட்டு ஒவ்வொரு உங்க உங்களுடைய ஜெனித்த நட்சத்திரம் அது வருஷத்துக்கு வந்து நீங்கள் பன்னெண்டு தடவை செய்யலாம். இது இருபத்தி நாலு நாள் இருபத்தி ஏழு நாள் கழிச்சு ஒவ்வொரு நட்சத்திரமா வரும். இப்போ விருச்சிக ராசிகள் பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா அனுசமும் கேட்டையும் விசாகமும் வரும். இந்த மாதிரி அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பெருமாள் கோயிலில் போயோ அல்லது வந்து அம்மன் கோயிலில் போயோ ரோஜாப்பூ மாலை சாத்தி வழிபட்டீங்கன்னா இந்த வாரம் நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம்.